சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி நாற்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்குரியவராய் இருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம் அடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடு நாங்கள் செயல்பட உமது வல்லமையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை தாங்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நேற்றைய பொழுதெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து, எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து, எங்களுடைய இன்னல்கள் நடுவிலே அற்புதங்களை செய்து அற்புதமாய் புதிய நாளை காண செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நேற்றைய பொழுதிலே உம்மை நோக்கி எங்களுடைய கைகளை உயர்த்திய பொழுது விண்ணகத்தில் இருந்து எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் கொடுத்தீரே. ஆண்டவரே, அதே போல் இந்த நாளிலும் எங்களுடைய கூக்குரலை கேட்பதற்காக எங்களை தேடி நாடி எங்களுடைய குடும்பத்திலே எங்களுடைய வீட்டிலே வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே நம்பிக்கைக்குரியவராய் இருக்கின்றீர். உமது இரக்கம் பெரியது, உமது மாட்சி எல்லோரையும் நிரப்புகின்றது. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உமது அன்பையும் இரக்கத்தையும் சுவைத்து பார்ப்பார்களாக. இந்த நாளிலே தகப்பனே, உமது பேரன்பினால் எங்களை நிரப்புகின்றீர். எங்களுக்கு நீர் உடன்பட்டு இருக்கிறபடியினால் பிள்ளைகளுக்கான உரிமையை எங்களுக்கு தருகின்றீர். உமது திருவுளத்தை நிறைவேற்ற எங்களுக்கு கற்றுத் தருகின்றீர். நலமிகு ஆவியை எங்களுக்கு தருகின்றீர். செம்மையான வழியில் எங்களை நடத்துவதற்காக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உமது பெயரை போற்றி புகழ்வதற்காகவும் நெருக்கடியான வேளையிலே எங்களோடு கடந்து வந்து நெருக்கடியான சூழ்நிலை எடுத்து மாற்றுவதற்காகவும் உமது நீதியின் பொருட்டு பாவ மன்னிப்பை நிச்சயத்தை எங்களுக்கு தருவதற்காகவும் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
நீரே எங்களுக்கு கற்பாறையும் கோட்டையுமாய் இருக்கின்றீர். எங்களை பாதுகாக்கக்கூடிய மீட்பராய் இருக்கின்றீர். எங்களுக்கு கேடயமும் புகலிடமுமாய் இருப்பவர் நீரே. ஆண்டவரே, எல்லா மக்களினங்கள் நடுவிலே எங்களை உயர்த்தி இந்த நாள் வரை எங்களை வாழ வைத்து கொண்டு இருக்கக்கூடிய மெய்யான தெய்வம் நீரே என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் எங்களை தண்டித்து விடாதபடி எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை எடுத்து மாற்றுகின்றீர். சிற்றின்ப நாட்டங்களை எடுத்து மாற்றுகின்றீர். போதைகளில் இருந்து விடுதலை கொடுக்கின்றீர். அடிமைத்தனத்திலிருந்து எங்களுக்கு மீட்பை தருகின்றீர். பல வகையில் மனிதர்கள் அடிமையாய் இருக்கிறார்கள். மொபைல் போனுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். விபச்சாரத்திற்கு அடிமையாய் இருக்கிறார்கள். போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள். மற்றவருடைய அன்புகளுக்கு அன்புக்கு ஏங்கி அடிமையாய் இருக்கிறார்கள். மற்றவர்களை தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொல்வதுதான் இறை வார்த்தை என்று சொல்லி அடிமையாய் இருப்பவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாமே பாவம் என்பதை அவர்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்திற்கு அடிமையாய் மாறுகின்றான். ஒரு மனிதன் தீமை செய்யும் பொழுது அவனை சுற்றிலும் தீமை ஆட்கொண்டு இருக்கின்றது. எனவே அவனுடைய அழிவுக்கு முன்பாக வருவது அந்த தீமையாக இருக்கின்றது. எனவே தகப்பனே, உண்மையான உள்ளத்தோடும் பரிசுத்த நெஞ்சத்தோடும் யார் யாரெல்லாம் என் ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்திருக்கின்றேன், என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தியிருக்கிறேன், என்னுடைய பாவம் எப்பொழுதும் கண் முன்பாக நிற்கிறது என்கின்ற வேதனையோடும் வருத்தத்தோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய கூக்குரலையும் கேட்பீராக. அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரும் பரிசுத்தம் அடைந்து பரிசுத்தத்தோடும் தூய சிந்தனையோடும் உம்மை தேடி உமது வார்த்தைகளை தியானிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் உமது பிள்ளைகளுக்கு தண்டனை தீர்ப்பை தரக்கூடிய தெய்வம் அல்ல. ஒருவன் இழுக்கானவற்றை செய்யக்கூடிய வேளையிலும் கூட அவனை மன்னித்து அவரை இந்த உலகத்தில் வாழ வைக்கக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். எனவே தகப்பனே, எங்களுடைய மன்றாட்டை கேட்டருள இந்த நாளிலே எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு பாறையாகிய இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது நாமம் போற்றப்படுவதாக. ஆண்டவரே, பேரிடர்களின் நடுவிலே எங்களுக்கு விடுதலை அளித்து எங்களை பாதுகாக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கிறவர் நீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் அநேக மக்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வேண்டுதலை கவனித்து கேளும். அவர்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவர்கள் உள்ளம் உடைந்து போய் வந்திருக்கிறார்களே, இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு செவி கொடுப்பாராம்? என்னுடைய ஜெபம் கேட்கப்படுமாம்? என்னுடைய ஜெபம் விண்ணகத்தில் போய் சேருமாம்? வான தூதர்களுடைய ஜெபத்தை கொண்டு போய் சேர்ப்பார்களாம் என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் நீர் கேட்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எதிரிகளுடைய கரங்களில் இருந்து விடுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தீயோருடைய கரங்களில் இருந்து நீர் விடுவித்தருள்வீராக. தீய எண்ணங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வராதபடி அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழு எட்டில் நாங்கள் வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் உம்மை எல்லா தீமையில் என்றும் பாதுகாப்பார், அவர் உன் உயிரை காத்திடுவார், நீர் போகும் போதும் உள்ளே வரும் போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உன்னை காத்தருள்வார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை காத்தருள்வீராக. ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் பக்க துணையாய் நீர் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய நீரே, உமது பெயர் எங்களுக்கு துணையாக இருக்கின்றது. ஆண்டவரே, உம்மை விரும்புபவர் நலமுடன் வாழ்வார்களாக. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வார்களாக. அவர்கள் இந்த நாளிலே எப்பொழுதும் என் ஆண்டவரை போற்றக்கூடியவர்களாய் இருக்கும்படியாக ஜெபிக்கின்றேன். திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்கின்ற வார்த்தையின்படி என் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் என்னை விடுவிக்கக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவரை மட்டும் போற்றி புகழ்ந்து நடக்கவும் என் ஆண்டவருக்குடைய குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களை யார் யாரெல்லாம் வெறுக்கிறார்களோ அவர்களும் நலனுடன் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் கை மருந்துகளை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீர். இந்த உலகத்தில் நீர் எங்களைப் போல் ஒரு சாதாரண மனிதராக வாழ்ந்த பொழுது அநேக பிள்ளைகளை தேடி சென்று தொட்டு குணமாக்கினீரே. அதே போல் இந்த நாளிலே நீர் பிள்ளைகளை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை வெளிப்படுத்துகின்றீர். நீரே பெரியவர், உன்னதர், உமது வார்த்தையே உயிர் உள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னிகையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. உலகத்துக்கு பின்பாக சென்று விடாதபடி விண்ணக ஞானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கவும் விண்ணகத்துக்குரியவற்றை தேடக்கூடியவர்களாய் மாறக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தாரும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.